வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு என்னம்மா பற்றி பேச போகிறோம்?
இன்னைக்கு வந்து நம்ம
மாரியம்மன் கோயில் திருவிழா பற்றி, ஊர்வலம், அப்புறம் வந்து கும்ப சாப்பாடு போட்டது, சாமி கரகம் கரகம் எடுத்து வர்றது, அது எல்லாம் ஓகேவா?
முத்துமாரியம்மன் கோவில் வந்து ஆமாம்மா அந்த ஆ அந்த அந்த சாமி வீதி உலா வர்றது. ம் ம் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பார்த்துருக்கீங்க.
அப்புறம் ஆமாம், ஏன்னா குழந்த வச்சுருக்கனால இவ அதனால வரதே இல்லை எங்கேயுமே.
நான் போகல என் கோவிலுக்கு, பாப்பா இருக்கா, அதனால நான் எதுக்கும் வர்றதில்ல. என் தங்கச்சி, என்னோடய பிரதர் இன் லா, அம்மா அதான் வீடியோ எடுத்துகிட்டு வந்து தராங்க.
நான் ம் ஆமாம்
நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணுறோம்.
ஆமாம், எல்லாம் கூழ் ஊற்றிட்டாங்க. நாங்களும் போய் வாங்கிட்டு வந்தோம். அம்மன் அருளால் நல்லபடியாக கூழ் ஊற்றுறது வந்து விழாலாம் நல்லபடியாக முடிஞ்சுது. முடிஞ்சது எல்லாம் நைட்டு வந்து ஒரு எட்டு மணி இருக்கும்.
ம்
சாமி ஊர்வலம் வரும். எப்போவுமே சாமி புறப்படுறதுக்கு முன்னே எப்போவுமே வெளியே ஒரு சாமி அலங்கரித்து வச்சுருப்பாங்க.
ம்
அந்த அம்மாவுக்கு வந்து கும்பம் போடுவாங்க. அதான் நான்வெஜ் வெளியில் இருக்க தனியாக.
ம் தனியாக அது இது தனியாக அது தனியாக பண்ணுறாங்க.
ம் ஆமாம், அது முத்துமாரியம்மன் தனியாக.
ஊர்வலம் வர சாமி தனியாக சிங்காரிச்சு வச்சுருக்காங்க.
இது வந்து கரகம் சிங்கரிச்சு வச்சுருக்காங்க இல்லைங்களா, எடுத்துகிட்டு போயிட்டு ஆ ஆமாம், அதனால் போட்டு அந்த வேலையும் சிறப்பாக முடிஞ்சுது.
அதுக்காக வந்து நான்வெஜ் படையல் போடுறாங்க.
நல்லா பண்ணியிருந்தாங்க. சண்டை மேலெல்லாம் வச்சு வாசித்து நல்லா இருந்தது கேட்குறதுக்கே.
ஓகே.
வான வேடிக்கை ரொம்ப அருமையாக இருந்துச்சு எல்லாமே. அதுக்கு <laughs> தெரிஞ்சது.
திருவிழானா அந்த கோவில் திருவிழா தான் எங்கள் இது இங்கே.
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு இருக்குது.
ஆமாம், தெரிஞ்சது. சின்ன வயசுலேருந்து நாங்கள் பார்க்குறோம்.
நாங்கள் நாங்கள்
அந்த கோவில் திருவிழா தான் எங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
முடிஞ்சோடனே தேங்காய் பழம் எல்லாம் சாமி ஊர்வலம் வரும்போது
அதுக்கு முன்னாடி அந்த சாமி வீதி உலா வரும்லம்மா, அந்த கரகம் எடுத்துட்டு வருவாங்க.
இது கரகம். ஆமாம், அது வந்து டூ டேஸ்க்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
ஷார்ட்ஸ்லயும் போட்டிருக்கோம், கண்டிப்பா பாருங்க.
ஆமாம்.
பின்னாடி முடி பாரேன், ஜட வச்சிருக்காங்க ரோஸ்மி.
நைட்டு சாமி ஊர்வலம் வரும்போது ஒரு ரவுண்டு லாஸ்ட் வரைக்கும் ஒரு ஒரு தெரு போயிட்டு வரும்போது தான் நம்ம வந்து அர்ச்சனை எல்லாம் பண்ண முடியும்.
ம்.
உடனே பண்ண மாட்டோம். அம்பாளை நல்லா கண்குளிர பார்த்தோம். அம்பாளுக்கு உண்டானதெல்லாம் திருப்திகரமாகவும் செஞ்சுருந்தாங்க.
நல்லா நல்லா பண்ணியிருந்தாங்க இந்த வாட்டி, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அலங்காரம் எல்லாமே
எங்க தாத்தா பாட்டி இல்ல பண்றதுக்கு, அது ஒரு குறை தான்.
பண்ணி நல்ல. ஆமாம்
மற்றபடி நல்லா பண்ணியிருந்தாங்க இந்த வருஷமும்.
ஆமாம் ஆமாம் எல்லாரையும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வேண்டுவேன். அதே மாதிரி தான் வேண்டி நல்ல பாம்பன் சுவாமி திருவான்மியூர் தான் பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும்.
என் தங்கச்சி வந்து இந்த பாம்பன் சுவாமிகள் கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தா.
சித்தரோட இதுன்றதுனால ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம என்ன நினச்சிட்டு போகிறோமோ அதெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பாரு அவரு.
ம்.
வா லியானா, வா வா வா, டைம் ஆகுது, ஓடியா. இதை முன்னாடி பாருங்க சோனாக்ஷி, முன்னாடி பார்த்து போ. லைன் வரும், கூட்டம் வரும் போல.
இல்ல, இந்த லைனோட இதெல்லாம் வச்சிருக்காங்க, கூட்டம் வரும் போல. பூ பூ கீழே வந்துச்சு. யார் பூ?
சின்னவ வந்து அங்கே பாம்பன் சாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தா. நேற்று கொஞ்சம் ஷாப்பிங் வேலை வேறு இருந்துச்சு. நேற்று மதியம் பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது, அப்புறம் ஈவினிங் வரைக்கும்.
வீட்டில் கெஸ்ட் வந்துட்டாங்க. ஷாப்பிங் வேலை.
அப்புறம் கெஸ்ட் வந்துட்டாங்க.
ஸோ எல்லாமே
எல்லாமே அப்படியே கரெக்டாக இருந்தது டைமிங். கொஞ்ச நேரம் கூட வந்து வேஸ்ட் ஆகுற மாதிரி இல்லை.
ஹெல்த்.
எல்லாருக்காகவும் வேண்டியிருக்கேன்.
ஆமாம், எல்லோரும் நல்லா இருக்கணும்.
நீங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். எல்லாருமே இந்த சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
<laughs> அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்,
அதுக்கப்புறம் நான் அடுத்த வாரம் நிறைய அப்டேட்ஸ் இருக்குது.
இருக்குது இருக்குது.
ஸோ கண்டிப்பாக சேனலை வந்து பாருங்கள்.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் போட்டுகிட்டே வரோம்.
போட்டுகிட்டே இருக்கோம். ஆமாம்,
உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்போவுமே தேவை.
கொஞ்சம் ஒரு கிராண்ட் செலிப்ரேஷன் மாதிரி இருக்குது அடுத்த வாரம் கண்டிப்பாகவே.
ஆமாம், தெரிஞ்சு.
ஸோ கண்டிப்பாக பாருங்கள். அதுவும் சாமிக்காக தான். ஸோ அது கூடிய சீக்கிரம் அப்டேட்ஸ் தரோம். ஆமாம், thank you.
ஆமாம், ஓகே, நன்றி, வணக்கம்.